நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமான ஒரு அண்மை செய்தி வந்துள்ளது. தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குநரோட பணியாளர் தொகுதி செயல்முறைகள். அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் உதவியாளர், இளநிலை உதவியாளர், பதிவறை எழுத்தர் பணியிடங்களை அனுமதிக்கப்படாத பள்ளிகளுக்கு பணியிடங்கள் தோற்றுவித்து அரசாணை வெளியிடப்பட்டது. இதுதான் முக்கியமான செய்தி நண்பர்களே. மாணவர்களுடைய எண்ணிக்கை தகுந்தாற்போல் ஆசிரியர் அல்லாத பணியிடங்களை தோற்றுவிக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுதான் மிக முக்கியமான ஒரு தகவல். என்ன கூறப்பட்டுள்ளது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளுக்கு உதவியாளர், இளநிலை உதவியாளர், பதிவறை எழுத்தர் பணியிடங்கள் மாணவர்களின் எண்ணிக்கைகளின் அடிப்படையில் பணியாளர் நிர்ணயம் செய்து பார்வையில் குறிப்பிட்டுள்ளவாறு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மேற்காணும் அரசாணையின்படி 2010 2020ஆம் ஆண்டில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள், உதவியாளர், இளநிலை உதவியாளர், பதிவறை எழுத்தர் அனுமதிக்கப்பட்ட பணியிடங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் உத்தேசமாக நிர்ணயம் செய்யப்பட்டது. தற்போது 2021 2021 22ஆம் கல்வியாண்டில் மேற்காணும் அரசாணையில் தெரிவித்துள்ளவாறு அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பணியாளர் நிர்ணயம் செய்வது குறித்தான பணிகள் EMIS இணையதள வாயிலாக மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளதால் கீழ்குறிப்பிட்டுள்ள விவரங்களை பள்ளி வாரியாக EMISஇல் உடனடியாக பதிவேற்றம் செய்திட அனைத்து கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்போது பள்ளிகளில் பயிலும் அனைத்து மாணவர்களின் எண்ணிக்கை, அனுமதிக்கப்பட்ட உதவியாளர், இளநிலை உதவியாளர், பதிவறை எழுத்தர் பணியிடங்கள், பணிபுரியும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களின் விவரங்கள், இணை இயக்குனர் பணியாளர் தொகுதி கொடுத்துருக்குறாங்க. ஆக நண்பர்களே, தற்போதுள்ள மாணவர்களுடைய எண்ணிக்கை 2020-21ஆம் ஆண்டு பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கை போது அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் உதவியாளர், இளநிலை உதவியாளர், பதிவறை எழுத்தர் பணியிடங்கள் போன்ற பணியிடங்கள், அதாவது பள்ளிகளோட மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி பணியிடங்கள் நிரப்பது குறித்து அரசாணை வெளியிட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுதான் முக்கியமான ஒரு செய்தி. ஆக மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் தோற்றுவிக்கும் பொழுது வெகு விரைவில் ஆசிரியர்களை நியமனத்துக்கான செயல்பாடுகளும் இருக்கும். நண்பர்களே, பள்ளிகள் திறந்த பிறகு ஆசிரியர் நியமனம் என்றால் கூட அதற்கு முன்பாக அரசாணை வெளியிடுதல், இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட ஆசிரியர் நியமனத்திற்கான முன்னேற்பாடுகள் தொடர்ந்து இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு உண்டான தகவல் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.